இனி எங்களுக்கு விஷால் சார் எப்படி கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரா சந்தேகம் இருக்குது சார். சந்தேகம் இருக்குது சார் எங்களுக்கு. சார் எங்களெல்லாம் தூக்கி வச்சு அழகு பார்த்தவர் சார் அவர். எப்படி சார் இருக்கும் எங்களுக்கு? அப்போ இவ்வளோ நாள் நாங்கள் வாயை திறக்காம இருந்தோம். இப்போ வாயை திறக்கிறோம். கோபம், எங்களுடைய ஆதங்கம். இதுக்கு முழுக்க முழுக்க வந்து காரணம் இயக்குனர் பாலா சார். சார் அவருக்கு வந்து பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சு தெரியுங்களா சார்? நாங்கள் கூட பயணித்து சொல்கிறோம் சார். இவ்வளோ நாள் நாங்கள் வந்து வாயத்துக்கு மூடிட்டு இருந்தோம். ஏன்னா அதை சொல்ல முடியல. அவன் இவனுக்கு அப்புறம் சார் அவருக்கு பிரச்சனையே. கண்ணை வந்து அவர் பாலா சார் பண்ணதுனால தான் அவருக்கு ஏற்பட்ட முதல் பிரச்சனையின் ஆரம்பம் புள்ளி அது அதான் சார். அதில் இருந்து அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு அவர் தீராத தலைவலியில் துடிப்பார் சார். அவர் அந்த தலைவலியிலிருந்து மீள்றதுக்கு அவர் மெடிசன், அவர் டாக்டர்கிட்ட போவாங்க, அது மெடிசன் எடுப்பாங்க சார். நர்வ்ஸில் இருக்கிற மெடிசன்ஸ் வந்து மேக்ஸிமம் எப்படி சார் இருக்கும்? அந்த நர்வ்ஸ் ப்ராப்ளம் வந்தால் எல்லாருமே அவங்க மெடிசன் எடுக்க ஆரம்பிச்சுட்டா திரும்ப வந்து பழைய நிலைக்கு வர்றதுன்றது ரொம்ப கடினமான விஷயமா இருக்கும் சார். நீங்கள் உலக சினிமா மொத்தத்தையும் எடுத்துக்கணும் சார். அவங்கள எவ்வளோ ரிஸ்க் வேணால் வந்து ஒரு இயக்குனர் எடுக்க வைப்பாரே தவிர அவங்கள ஃபிசிக்கலாக ஒரு விஷயத்த அவங்கள மாற்ற மாட்டாங்க சார். அப்படி ஒரு குணம் படைத்திருக்கார் சார் இந்த இயக்குனர் பாலா, சேடிஸ்ட் பாலா சார். அவர் வந்து அவருடைய அழகான கண்ணை மாற்றணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த முயற்சியை அவர் எடுத்து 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 அவர் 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 பண்ணினார். அதன் விளைவு தான் சார் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறார். இது வந்து உண்மையிலே அதுக்கு அது என்னதான் நடந்திருக்குன்றது நாங்கள் வந்து பொதுமக்கள் சொல்லி ஆகணும். ஒரு சில ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. இன்னமும் ஆதாரத்தை நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க அப்படின்னா, நடிகர் விஷாலோடு நெருங்கி பயணித்த நண்பர், திரைப்பட தயாரிப்பாளர் ராஜா அவர்கள். பிரதர் வணக்கம்.
AramNaadu நேயர்களுக்கு என் இனிய வணக்கம்
நடிகர் விஷால் அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வி தான் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. காரணம், சமீபத்தில் நடந்த விழா ஒன்றில் அவர்கள் பேசும் பொழுது ஒரு 6 அடி காத்தே அப்படின்னு போட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பேக்கோட பார்த்த நாங்கள் விஷாலை பார்த்துருக்கோம். ஒரு கை நடுங்கி ஒரு மைக்கை கூட பிடிக்க முடியாத அளவிற்கு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு அவர் உடல் வந்து உருகி போகுது அப்படிங்கிறத வெளியே இருந்தே புரிஞ்சுக்க முடியுது. அதை ஃபீவர்னு எங்களால் கடந்து போக முடியல. இப்போ அடுத்தடுத்து பல சர்ச்சைகள் வருது. பாலா, டைரக்டர் பாலா தான் இதற்கு காரணம் அப்படின்னும், அவர் நிறைய ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னும், மெடிக்கல் சைடு எஃபெக்ட்னால அப்படின்னும் பல வியூகங்கள் அடிப்படையில் பல்வேறு விஷயங்கள் பேசுகிறாங்க. நீங்கள் அவரோடு நெருங்கி பயணிச்சிருக்கீங்க, நண்பராக இருந்திருக்கீங்க, ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக நீங்கள் நிறைய அனுபவங்கள் அவரோடு இருக்கும். இப்போ எக்ஸாக்ட்லி என்ன நடந்தது, விஷால் சாருக்கு என்ன ஆச்சு உண்மையிலே?
சார். அந்த அந்த விழாவுக்கு எனக்கு வந்து அழைப்பு செய்ய என்னால் அதில் போக முடியல. அவருடைய நெருங்கிய நண்பர் அப்படின்றதும் தாண்டி அவர் என்னுடைய வெல்விஷர் சார், என்னுடைய காட்ஃபாதர் சார் அவர். என்னால் நான் எப்படி நான் பேசணும்னு தெரியல, எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல. அந்த காணொலியை பார்த்ததில் இருந்து தமிழ் ரசிகர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, நீங்கள் எல்லாரும் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரியுது அது என்ன மனநிலையில் இருக்காங்கன்றது. ஆனால் அவர் கூட பயணித்த எங்கள் மனம் எப்படி சார் இருக்கும்? உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழ் மக்களுக்கும் சார், அவர் மேலே இருக்கிற பற்றாளர்களுக்கு நேற்றுலேருந்து அவருக்கு என்ன ஆச்சுன்ற ஒரு கேள்வி உலகளாவிய கேள்வி ஆயிடுச்சு சார். இது வெறும் தமிழ், அவருடைய ஒரு வெறும் விஷால் தமிழ் ஒரு தனியாள மட்டும் இல்லாமல் எல்லாருடைய கேள்வி ஆயிடுச்சு சார். அவருக்கு வந்து பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சு தெரியுங்களா சார்? நாங்கள் கூட பயணித்து சொல்கிறோம் சார். இவ்வளோ நாள் நாங்கள் வந்து வாயத்துக்கு மூடிட்டு இருந்தோம். ஏன்னா அதை சொல்ல முடியல. அதை வந்து அவர் சொல்ல வேண்டாம், அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, நிறைய சொல்ல வேணான்றது. நேரம் வரும்போது கண்டிப்பாக ஆதாரத்தோடு நாங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். அவன் இவனுக்கு அப்புறம் சார் அவருக்கு பிரச்சனையே அந்த கண்ணு, அந்த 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 கண்ணை வந்து அவர் பாலா சார் பண்ணதுனால தான் அவருக்கு ஏற்பட்ட முதல் பிரச்சனையின் ஆரம்பம் புள்ளி அதான் சார். அதில் இருந்து அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு அவர் தீராத தலைவலியில் துடிப்பார் சார். அவர் அந்த தலைவலியிலிருந்து மீள்றதுக்கு அவர் மெடிசன், அவர் டாக்டர்கிட்ட போவாங்க, அந்த மெடிசன் எடுப்பாங்க சார். நர்வ்ஸில் இருக்கிற மெடிசன்ஸ் வந்து மேக்ஸிமம் எப்படி சார் இருக்கும்? அந்த நர்வ்ஸில் இருக்கிற நீங்கள் எல்லாரும் கேளுங்க, விஜயன் சார் இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், அந்த நர்வ்ஸ் ப்ராப்ளம் வந்தால் எல்லாருமே அவங்க மெடிசன் எடுக்க ஆரம்பிச்சுட்டா திரும்ப வந்து பழைய நிலைக்கு வருதுன்றது ரொம்ப கடினமான விஷயமா இருக்கும் சார். அது கடினமான விஷயமா இருக்கும். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க வந்து காரணம் இயக்குனர் பாலா சார்.
இப்போ இயக்குனர் பாலா மீது அவனிவன் படத்தில் விஷால் அவர்களை இப்படிலாம் பயன்படுத்தினாரு, இதனால் வந்த விளைவுகள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஓகே. இருந்தாலும் அந்த படப்பிடிப்பின் பொழுது பாலா அவர்கள் இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மருத்துவ ரீதியாக இதை பண்ணலாமா கூடாதா, அல்லது இது பண்ணுனா என்ன விளைவுகள் வருங்கிற ஒரு ஆராய்ச்சிக்கு பின்பு தானே. இப்போ ஏன்னா அவர் வந்து ஏதோ ஒரு போகிற போக்கில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டோ ஒரு கோ ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டோ யாருக்கும் தெரியாமல் பண்ண முடியாது. அவர் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கும் பொழுது இதெல்லாம் விவாதத்துக்கு உள்ளா இருக்கும்ல. அன்றைய தினமே அவர்கள் மெடிக்கல் கன்சல்ட் போயிருப்பாங்க இல்லையா? அப்ப எங்க தவறு நடந்தது? அப்ப இப்ப இது பண்ணுனா ஒரு விளைவுகள் வருங்கிற முன்னெச்சரிக்கையா எதுவும் நடக்கல, என்ன நடந்தது?
சார்? எல்லா ஒரு நடிகருக்கும் சார் யாரும் பண்ணாத ஒன்று பண்ணணுன்ற ஒரு வெறியும் ஆசையும் கண்டிப்பாக எல்லாருக்குமே உண்டு. ஜாக்கி சான் பாருங்க, அவர் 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 உடம்புல எத்தனை போல்டு, எத்தனை கால் முறிவு, எலும்பு முறிவு இதெல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் உலக சினிமா மொத்தத்தையும் எடுத்துக்கணும் சார், அவங்கள எவ்வளோ ரிஸ்க் வேணால் வந்து ஒரு இயக்குனர் எடுக்க வைப்பாரே தவிர அவங்கள ஃபிசிக்கலாக ஒரு விஷயத்தை அவங்கள மாற்ற மாட்டாங்க சார். அப்படி ஒரு குணம் படைத்திருக்கார் சார் இந்த இயக்குனர் பாலா, சேடிஸ்ட் பாலா சார்.
அவர் வந்து அவருடைய அழகான கண்ணை மாற்றணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணாங்க சார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த முயற்சி அவர் எடுத்து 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 அவர் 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 பண்ணினார். அதன் விளைவு தான் சார் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறார். இனி எங்களுக்கு விஷால் சார் எப்படி கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரா சந்தேகம் இருக்குது சார். சந்தேகம் இருக்குது சார் எங்களுக்கு. சார் எங்களெல்லாம் தூக்கி வச்சு அழகு பார்த்தோம் சார் அவர். எப்படி சார் இருக்கும் எங்களுக்கு?
இல்லை, இப்போ
சார் எங்களுக்கு சார் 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 என்னை வந்து திரைப்பட தயாரிப்பாளர் எனக்கு எனக்கு வந்து அடையாளம் காமித்தவர் சார் விஷால் சார். அப்போ எப்படி இருக்கும் எங்களுக்கு? அப்போ இவ்வளோ நாள் நாங்கள் வாயை திறக்காம இருந்தோம். இப்போ வாயை திறக்கிறோம். கோபம், எங்களுடைய ஆதங்கம்.
அவன் இவன் படம் வெளியாகி சில ஆண்டு, கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஒரு பெரிய இடைவெளி. அந்த படத்திற்கு பிறகு அப்போ விஷால் நீண்ட காலமாக அந்த விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருந்தாரா? அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருப்பார் இல்லையா? அப்போ உடனடியாக நீங்கள் மருத்துவ சிகிச்சை அதெல்லாம் எடுத்துக்கிட்டாரா?
சார் மருத்துவ சிகிச்சை கண்டிப்பாக எடுத்தார் சார். அவர் ஒன்றும் பாமரன் கிடையாது இல்லை. அவர் ஒரு ஒரு நடித்தவர், ஒரு நடிகர் சங்கத்தில் பொதுச் செயலாளர், ஒரு ஒரு ஸ்டார் அவர். அவர் பெரிய பாரம்பரியமான ஃபேமிலி, மெடிசன் டாக்டர்ஸ் எல்லாரும் இருக்கிற ஃபேமிலி இருக்கிறாங்க. பட் என்னென்னா அதோடைய சார் எப்பயுமே நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா எல்லாருக்குமே அந்த ட்ரீட்மெண்ட் 100% சக்ஸஸ் ஆகிறது கிடையாது. அது சக்ஸஸ் ஆகாமல் தெரியாது. நீங்கள் ஒரு டாக்டர் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது என்ன சொல்லுவாங்க, சார் இது ஒரு 20% வந்து நல்லாகும், 30% நல்லாகும், மீதி 80% ஸ்லோவாகுன்னுவாங்க, மீதி 20% ஸ்லோவாகுன்னாங்க. லைஃப் லாங் நீங்கள் டேப்லெட் எடுத்து சொல்லுவாங்க சார். இதானே சார் ஒரு இதுனா. இப்போ இவருக்கு வந்து அப்படி ஒரு விஷயத்தில் போய் அவரை வந்து தள்ளி இதெல்லாம் சார் ஒரு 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 கதாநாயகனுக்கு இருக்கிற ஆசைகள் எல்லாம் வரும் சார். ஒரு இயக்குனருக்கு, ஒரு படைப்பாளிக்கு அவருக்கு வந்து அது தெரியல சார். இதோடைய ரியாக்ஷன் அவர் தெரியாமல் இதை செஞ்சிருப்பார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. இதனுடைய பாதிப்பு எந்த அளவு எஸ்டீம் வரைக்கும் இருக்குன்றது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பாலா சாருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, அவர் இப்போ தெரிந்ததை பண்ணியிருப்பாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, ஏன் அது அவ்வளோ ரிஸ்க் அவர் கொடுக்கணும்னு நான் கேட்குறேன். அவ்வளோ ரிஸ்க்கு ஏன் கொடுக்கணும்? இவர் எதுக்கு அவ்வளோ ரிஸ்க்கு எடுக்கணுன்றதான் என்னுடைய கேள்வியும். நான் அவர்கிட்ட பல வாட்டி கேட்டிருக்கேன், ஏன் சார் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிருக்கணும் சார் இதை, அப்படி ஒரு படம் அந்த அவனிவன் தேவையா சார் நமக்குன்னு கூட நான் பல வாட்டி நான் அப்படி கேட்டிருக்கேன்.
சரி, இப்போ அதோடைய விளைவுகளாக தீராத தலைவலி இருந்தது, ஒற்றை தலைவலி இருந்தது. அது நீண்ட நாட்கள் விஷால் அவர்களை தொத்தி இருந்ததா? எப்பொழுது ட்ரீட்மெண்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணாரு? ஏன்னா வெளிநாடுகளில் சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்ததா ஒரு தகவல் இருக்குது, அதை ஏன்னா உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. உண்மையிலேயே விஷால் அவர்களுக்கு அப்படி தீராத தலைவலி இருந்ததா? என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது? எவ்வளவு காலமாக இருந்தது? எந்த நாட்டில் சிகிச்சை எடுத்துக்கிட்டார்?
சார் மேக்ஸி யூகேலும் போயிருக்கார் சார். ஷூட்டிங் போகும்போது அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டும் அவர் சேர்த்து வந்து பண்ணியிருக்காரு. அமெரிக்காவிலும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. நான் இப்போ எல்லாத்தையுமே அவங்களுடைய குடும்பத்தார்ட்ட கேட்டு நான் எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் நான் கலெக்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் சார். இதை கலெக்ட் பண்ணி இது வந்து உண்மையிலே அதுக்கு அது என்னதான் நடந்திருக்குன்றது நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு சொல்லி ஆகணும். அதே சமயத்தில் எங்களுக்கு அது தெரிஞ்சே தீரணும் சார். அவங்க அது இதுக்கு முழுக்க முழுக்க இதுக்கு என்ன காரணன்றது வந்து நாங்கள் வந்து ஒரு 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 ரேண்டமாக குற்றச்சாட்டு பாலா சார் மேலே வைக்கல. ஒரு சில ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. இன்னமும் ஆதாரத்தை நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஆதாரத்தை நேரம் வரும்போது நாங்கள் வெளிப்படுத்துவோம் சார்.
அப்போ பாலா சார் அந்த அவனிவன் படத்தில் ஏற்படுத்திய அந்த ஒரு விஷயம்தான் விஷால் அவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்கியது, அதுதான் அவருடைய உடல்நிலை மோசமானதற்கு காரணம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க.
அதுதான் சார் ஆரம்ப புள்ளி. அதுதான் ஆரம்ப புள்ளி. அங்கே இருந்தால் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அது எந்த மாற்றமும் கிடையாது சார்.
இதை நீங்கள் ஆதாரப்பூர்வமாக மெடிக்கல் சர்டிஃபிகேட்டாகவும் கூட தர. ஆனால் எனக்கு இந்த நேரத்தில் நம்ம இது ஒரு விவாதமாக அல்லது என்ன நடந்தது யார் பக்கம் போங்கிறத தாண்டி விஷால் சாரை பார்க்கும் பொழுது இப்போ நமக்கு ஒரு மாதிரி நமக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா ஒரு கம்பீரமாக இருந்த ஒரு உடல் வந்து அவருடைய கைகள் நடுங்கும் பொழுது ஒரு மாதிரி நம்மளே என்ன சொல்கிறது தெரியல. ஆனால் அதே நேரத்தில் விமர்சனங்களும் சிலர் வைக்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறேன்னு தெரியல. குடியாள் வந்து ட்ரக்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற கமெண்ட்ஸ்களையும் தவிர்க்க முடியல. ஒரு பக்கம் சிம்பத்தி பார்க்க நம்ம ஒரு கம்பீரமாக பார்த்த ஒரு சண்டை கோழி நாயகன் வந்து சண்டை கோழி நாயகன் எவ்வளோ ஒரு கம்பீரமாக வந்த நாயகன் கை உதறலோடு இருக்கும்போது ஒரு நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு ஒரு அந்த மன கஷ்டம் இருக்குது. ஒரு புறம் இப்படியும் கமெண்ட்ஸ்கள் வருதே சார்.
சார் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார். சார் அவர் வந்து அவர் சார் ஒரு நடிகர்களுக்கு சார் நம்ம வந்து டீ காஃபி சாப்பிடக்கூட யோசித்து தான் அவங்க சாப்பிடுவோம் சார். அப்படின்னும் போது அந்த உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, அதுவும் உச்சக்கட்ட தீங்கு விளைவிக்கக்கூடிய அப்படி ஒரு போதைப் பொருளை அவர் உபயோகப்படுத்துவாரா சொல்லுங்க பாப்பா? கண்டிப்பாக மாட்டார். ஏன்னா போதைப் பொருள் உபயோகப்படுத்தாதீங்கன்னு அறிவுரை சொல்கிறவர் அவர். அவர் போய் போதைப் பொருள் உபயோகப்படுத்துவாருங்களா சொல்லுங்க பார்ப்போம்? கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பே கண்டிப்பாக கிடையாது சார். அவர் எடுத்துக்கிட்ட அந்த மெடிசனுடைய ரியாக்ஷன் தான் இப்படி வந்திருக்குமோன்றது எங்களுக்கு பல கேள்விகள் இருக்குது. நாங்கள் வந்து யார் மேலேயும் குற்றச்சாட்டு வச்சாலும் என்ன இன்னும் நாங்கள் வந்து அது ஆதாரத்தை திரட்டிட்டு இருக்கோம் சார். கண்டிப்பாக இந்த ஆதாரம் உறுதியாகும் பட்சத்தில் இதற்கு சம்பந்தப்பட்ட இதுக்கு இவர் பாதிப்புக்குள்ளான சம்பந்தப்பட்டவர்கள் நான் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு இருப்பேன் சார்.
நிச்சயமாக இப்போ ஐ மீன் தவறு நடந்திருந்தால் அது நிச்சயம் பொதுமக்கள், ஏன்னா பொதுமக்களுக்கும் ஒரு, ஏன்னா அனைவருக்கும் ஒரு குழப்பம் இருக்குது. ஒரு மாதிரி விஷால் சாரை பார்க்கும்போது பாவமாகவும் இருக்குது, குழப்பமும் இருக்குது, நிறைய கேள்விகள் இதுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் இப்போ நேற்றைய தினம் அவர் அந்த ஸ்டேஜுக்கு மேபி ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருந்தார் அப்படின்னா அதை மறைத்து விட்டு ட்ரீட்மெண்ட்டில் முடித்துட்டு வந்திருக்கலாம். பட் அந்த ஸ்டேஜில் பகிர்ந்துக்கணும். ஏன்னா பல ஆண்டுகள் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்பு வெளியாக வேண்டிய படம், அதற்கப்புறம் இப்போ தான் வருது அந்த படம். அப்படிங்கும்போது ஸ்டேஜை பகிர்ந்துக்கிறாரு. ஆனால் அவருடைய அந்த உடல் பாவனைகள்லாம் பார்த்துட்டு ஒட்டுமொத்த ரசிகர்களுமே ரொம்பவே சோகத்தில் இருந்தாங்க. அதெல்லாம் அவர் பார்த்துட்டு என்ன சொன்னார்? மேபி நீங்கள் அதுக்கப்புறம் கம்யூனிகேட் பண்ணீங்களா அவர்கிட்ட?
சார், ரசிகர்கள், விஷால் ரசிகர்கள் மட்டுமே சோகத்தில் ஆடல சார். சினிமா ரசிகர்கள் மொத்த பேருமே நேற்றுலேருந்து சோகத்தில் ஆழ்ந்திருக்காங்க. அவர் இன்னொரு விஜயகாந்த் ஆயிடுவாரோ, விஜயகாந்த் சார் மாதிரி அவர் வந்து ஆயிடுவாரோன்ற ஒரு பயம் எங்களுக்கும் மற்ற ரசிகர்களுக்கும் அது ஒத்திருக்கு சார்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் எனக்கு குறுக்கிட்டு மன்னிக்கவும். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா கிட்டத்தட்ட இப்போ அவரால் ஒரு திரைப்படம் நடிக்க முடியாத அன்றாட வாழ்வையில் எந்திரித்து அந்த அளவிற்கு ஒரு மோசமான நிலைமையில இருக்காரு சொல்கிறேன்.
கண்டிப்பாக கிடையாது சார், அதெல்லாம் கிடையாது, அது அப்படிலாம் கிடையாது.
அவர் ஆக்டிவாக தானே இருக்கார்.
அவர் ஆக்டிவாக இருக்கார், இதுவாக இருக்கார். உங்களுக்கு தெரியுது இல்லையா அது? அப்போ ஒரு
ஆனால் அந்த வேகம் இல்லை, அந்த உடல் அமைப்பு இல்லையே.
அதுதானே இப்போ என்னென்னா, நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 3 எனக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் மெசேஜ் அனுப்புகிறோம், உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. நான் சந்தித்து ஒரு 4-5 மாதங்கள் ஆயிடுச்சு. நாங்கள் சந்திக்கிறத வந்து எனக்கு இன்றைக்கி தோணுது, ஏன் சந்திக்கிறத வந்து அவாய்ட் பண்ணாங்கன்றது எங்களுக்கு இப்போ தான் எனக்கு எல்லாத்தையும் தெரிய வருது. ரொம்ப வருத்தத்தின் உச்சத்தில் இருக்கோம் சார். நாங்கள் வேதனையின் உச்சத்தில் இருக்கோம். இது என்ன நடந்துச்சுன்னே இன்னும் எங்களுக்கு முழுசாக தெரியல. நான் கண்டிப்பாக அது எனக்கு இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து இப்போ நாங்கள் அவசரமாக வந்துட்டோம். இதை நான் நாளை காலையில் அவங்க வீட்டுக்கு போய் நான் அவர் வந்து எங்கே இருக்கிறாரோ நான் அவரை தேடி நான் நேரடி சந்தித்து அதுக்கான கண்டிப்பாக
நேரடியில் சந்தித்து இடையில என்ன நடந்ததுங்கிறத நிச்சயம். ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு காரணம் இங்கிருந்து தான் தொடங்குச்சு. அதை பற்றி அவர் பேசியிருக்காரு, அதை உங்களிடம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காரு. அதை சில விஷயங்கள் வெளியே சொல்ல வேணாம்னு சொல்லு.
சார், இண்டஸ்ட்ரிக்கே தெரியும் சார். இது நம்ம இண்டஸ்ட்ரிக்கு எல்லாருக்கும் தெரியும். முதலில் வாயை திறந்தவன் ராஜா மட்டும்தான். கண்டிப்பாக இதுக்கப்புறம் அனைவரும் வாயை திறப்பாங்க சார், அனைவரும் சொல்லுவாங்க. இதற்கான யார் இதுக்கான காரணன்றதும் கண்டிப்பாக தெரிய வருங்க சார்.
அனைவருக்குமே இப்போ விஷால் வந்து இது போன்ற ஒரு நிகழ்வால் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு தெரிந்த ஒன்றாக தான் இருந்துச்சு.
கண்டிப்பாக சார்.
இப்போ அவரால் எப்படி சார் இப்போ வந்து பார்க்கும்பொழுது அவ்வளோ ஆக்டிவ் இல்லை, இப்போ படங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார், கடைசியாக படங்கள் வந்தது. அதற்கப்புறம் இப்போ படங்கள் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காரா இல்லை என்ன ஆச்சு? ஏன்னா ஒரு மாதிரி சைலண்ட்டாக அப்படியே அமைதி ஆகிட்டார். இப்போ திடீர்னு ஒரு மேடையில் வரும்பொழுது தான் அதை பற்றின கேள்விகள்லாம் வருது. அந்த அளவுக்கு உடல் ஒத்துழைக்குதா? இப்போ என்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதா பிளான்?
சார், அது எங்களுக்கே இன்னும் ரொம்ப தெரியாமல் இருக்குது சார்.
ஒரு குழப்பத்தில் தான் இருக்கு.
குழப்பத்தில் தான் இருக்கிறோம். அது என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்றது அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம் சார். நாங்கள் அவருடைய வெல்விஷராக, அவருடைய நண்பராக, அவர் நெருங்கி பயணித்த ஒரு மனிதராக. ஏன்னா எங்களுக்கு விஷால் சார் ரொம்ப முக்கியம் எனக்கெல்லாம். ஏன்னா அவர் எனக்கு ரொம்ப அது எப்படி சொல்ல முடியாது சார். அது அப்படியே ஒரு நட்பு சார். அவர் குணம் ஒருத்தரை அவரை உயர்ந்த இடத்துல உட்கார வைத்து அழகு அழகு பார்ப்பார் சார். அவர் அதற்கான ஒரு தகுதியானவர் சார். அவர் ஒரு தலைவனுக்கு தகுதியானவர் சார். அவர் அப்படியாப்பட்டவருக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னும் போது எங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ரசிகர் உள்பட அனைவருக்குமே அவர் வந்து ரொம்ப பதட்டத்தில் தான் சார் நாங்கள் இருக்கிறோம் இப்போ.
அவருடைய உடல்நிலை நிச்சயமாக முன்னேற்றம் கண்டு அவர் பழையபடி அதே ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வரணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும் கூட. ஆனால் இந்த நிகழ்வுகள் தூரமாக இருந்து பார்க்குற எங்களுக்கே ஒரு சோகமாக இருக்கும்போது உடன் பயணித்த நீங்கள், அவர் குடும்பத்தார், அவருடைய மனநிலை என்னவா இருக்குது, அடுத்து என்ன பண்ணுறதா ஏதாவது ஐடியா? ஏன்னா இப்போ மேற்படி சிகிச்சைக்காக வெளிநாடுகள் செல்றாரா அல்லது இங்கே தான் இருக்கிறாரா?
இல்லை சார், கண்டிப்பாக அவர் வந்து ஒரு ஆயுர்வேத சிகிச்சை மேலே அவருக்கு அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் இருக்குது.
ஒரு பிரேக் எடுத்துக்கிறார்.
அதன் மூலிமா அவர் மீண்டும் மீண்டு வந்து வந்துடுவார். அதிலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. மீண்டும் ஒரு சண்டைக்கோழி சூப்பர் ஸ்டாராகவே அவரை நம்ம பார்க்கலாம். கடவுளை நம்ம எல்லோரும் வேண்டிப்போம். அவர் மீண்டும் அப்படி வந்து தான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி சார் அவருக்கெல்லாம் ஒரு பெரிய மார்க்கெட் ஓப்பன் ஆகிற நேரத்தில் இன்றைக்கி பேன் இண்டியா மூவிஸ் ஆகிடுச்சு. அப்போ எல்லாமே இன்றைக்கி பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸ். அப்போ அவருக்கு எல்லோரும் இந்த கடன் பிரச்சனை அது இது இல்லைன்னா இது எல்லாமே அவரால் ஈஸியாக சமாளிச்சிட முடியும். அப்படி அந்த அளவுக்கான ஒரு பெரிய ஒரு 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 மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அப்படின்னும் பொழுது அதெல்லாம் பற்றி அவர் யோசிக்கிறவரும் கிடையாது. ரெண்டாவது அவர் வந்து கண்டிப்பாக மீண்டும் வருவார், வரணும், வந்தே தீர்வார்ன்றது இறைவனை நாங்களாம் நம்புகிறோம் சார்.
ஓகே சார், அவர் மேற்படி சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டு மீண்டும் அதே கம்பீரத்தோடு வரணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பமும் கூட. ஆனால் இப்போ இதற்கெல்லாம் காரணமாக நீங்கள் அந்த அவனிவன் திரைப்படத்தில் ஏற்படுத்திய அந்த காட்சிகள் தான் அவருக்கு உடல் இந்த பிரச்சனையை ஏற்படுத்துங்கிற குற்றச்சாட்டை வச்சுருக்கீங்க. அதற்கான ஆதாரங்களையுமே நாங்கள் விரைவில் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எனிவேஸ் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அவர் உடல்நிலை முன்னேறி மீண்டும் ஒரு நடிகராக ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணார்னா ரொம்ப சந்தோஷம். நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம் சார். நேரம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.